செப்டம்பர்ல நடைபெறும் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப பார்த்தா அக்டோபர் ரெண்டாவது வாரம்னு சொல்லியிருக்காங்க. மாநாட்டிலே தடுமாற்றமா இருக்கே விஜய் அவர்களுக்கு.
அவருக்கு அமைந்த அந்த வழிகாட்டும் குழு வந்து சரியா இல்லை. அவர் எல்லாத்தையுமே அந்த புசி ஆனந்த்னு அந்த ஒரு ஆள் பேச்சை கேட்டுட்டு என்னவோ பண்ணிட்டு இருக்கிறார். இல்லைம்மா, இது வந்து அடிக்கடி வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, முப்பத்தி மூணு நிபந்தனைகள், இருபத்தோரு கேள்விகள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. நீங்கள் வந்து எந்த நிகழ்ச்சி பப்ளிக்கில் நடத்தினாலும் போலீஸ் வந்து இந்த ரெண்டு விஷயமும் கேட்பாங்க. நீங்கள் வந்து ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போடுறீங்க, போட்டிங்கன்னா அப்போ எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறீங்க?
அதெல்லாம் இந்த அளவுக்கு மீடியாவுக்கு வந்தது இல்லையே, இவ்வளவு பேசுபொருள் ஆனது இல்லையே. ஆனா ரோடு போடணுமா ஒரு மாநாடு நடத்துறதுக்கு அந்த பகுதியில இத்தனை கிலோமீட்டருக்கு நீங்க இரு பக்கமும் ரோடு போடணும், குண்டும் குழியுமா இருக்கு, அதை நீங்க தான் சரி பண்ணணும். இரு பக்கமும் விஜய் வந்து போவதால அங்க டிராபிக் ஜாம் ஆகும், தடுப்பு சுவர் அமைக்கணும், அங்க வந்து கிணறு இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருந்தா அங்க தடுப்பு சுவர் அமைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம்.
ஆமாம் ஆமாம்மா, கிணறு இருக்கு, அவனாவது குடிச்சு விட்டு போய் உள்ளே விழுந்துட்டான்னா புரியுது.
உம் முதல்ல சீமானோட விஜயை ஒப்பிடலாமான்னு ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னா நடிகர்கள் தான் களத்துல இறங்கி மக்களோட மக்களாக பயணிக்கக்கூடியவர் சீமான்.
ரெண்டு பேரும் நடிகர்கள் தானே.
சீமான் வந்து ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அவரும் புடைசூழ தான் வருவாரு, அவருக்கும் பாதுகாப்புக்கெல்லாம் வருவாங்க. ஆனா அந்த கிரௌட்குள்ள அவர் நிப்பாரு.
ஆமாம்,
ஆனா விஜய் அவர்களை அவருடைய கட்சி நிர்வாகிகளை இதுவரைக்கும் பார்த்ததில்ல.
நம்ம தமிழக அரசியல்னா என்ன பண்ணணும்? எம்ஜிஆர் சொல்லி கொடுத்தது தான், போய் நாலு கிழவியை கட்டி பிடிக்கணும், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் இங்கே பண்ணாமல் நாலு கிழவியை கட்டி பிடிக்கணும், ரெண்டு குழந்தைங்களை பிடிச்சி மூக்கை சுத்த தொடச்சி விடணும். வீட்டுக்கு கார் வரும், நம்ம ஏறி உட்காந்தோம்னா நேராக கொண்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் விடுவாங்க. நடித்து முடித்தோடனே அப்படியே கொண்டாந்து வீட்டில் விட்டுருவாங்க. இதே போலவே நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னோடனே வாங்க ஐயா வண்டியில் ஏறுங்க அப்படின்னு நேராக கோட்டையில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தியை நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுலை வந்து யாரும் திரும்பி கூட பார்க்கல. இவ்வளவுக்கும் அவங்க அப்பா பிரதமர், அவங்க பாட்டி பிரதமர், பாட்டியோட அப்பா பிரதமர். இல்லை சார் படம் நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு பேசிட்டு வரும்போது நீங்கள் விஜய் ரசிகரான்னு கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்னு. உங்கள் ஆள் கட்சி ஆரம்பிச்சார். அவர் ஆரம்பிச்சா ஆரம்பிப்பார் சார், அதுக்காக ஓட்டெல்லாம் போட முடியுமா?
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் ts krishnavel இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே. தள்ளி போகிறதா தவெக மாநாடு, இல்ல மாநாட்டிலேயே ஒரு தடுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் செப்டம்பர்ல நடைபெறும் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப பார்த்தா அக்டோபர் ரெண்டாவது வாரம்னு சொல்லியிருக்காங்க. மாநாட்டிலே தடுமாற்றமா இருக்கே விஜய் அவர்களுக்கு, எப்படி இருக்கும் அவருடைய?
விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சி அறிவிப்பு இதெல்லாம் வந்து நம்ம தவறுலாம் சொல்ல முடியாது. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். அவர்கள் நடிகர் அப்படின்ற காரணத்துக்காகவே வரக்கூடாதுன்னு சொல்கிறதும் தப்பு. ஸோ அவர் வர்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு சில பல குழப்பங்கள் இருக்குன்றது ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொன்று என்னென்னா, அவருக்கு அமைந்த அந்த வழிகாட்டும் குழு வந்து சரியாக இல்லை.
அவர் எல்லாத்தையுமே அந்த புசி ஆனந்த்னு அந்த ஒரு ஆள் பேச்சை கேட்டுக்கிட்டு என்னவோ பண்ணிட்டு இருக்கிறார். அவர் வந்து எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாரு பாண்டிச்சேரியில் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. பாண்டிச்சேரி மொத்த சிட்டியே வந்து சென்னையில் பாதி தான் இருக்கும். அதுலேயும் ஒரு தொகுதி அப்படின்னு கேட்டோம்னா நம்ம ஊர் வார்டில் தான் ஜெயிச்ச அளவுக்கு தான் இருக்கும் அவர் ஜெயிச்ச பகுதி. அதை வச்சுட்டு அவர் ஏதோ மூத்த அரசியல்வாதி அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. அது வந்து சரியான ஒரு நடவடிக்கையாக இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இவங்க செஞ்சி ராமச்சந்திரன் போன்றவங்கெல்லாம் இப்போ அந்த பக்கம் போகிறதாக பேச்சு அடிபடுது.
தவறான தகவல்னும் இபிஎஸ் அவர்களே சொல்லியிருக்காரு.
இல்லை, அது சரியா தவறான்றது சம்பந்தப்பட்டவர்கள் மறுத்தாதான் உண்டு, இல்லை சம்பந்தப்பட்டவர்கள் ஆமான்னு சொன்னாதான் உண்டு. அது வர வந்து அது ஸ்பெகுலேஷனில் தான் இருக்கும். நேயர்களுக்கு மன்னிக்கவும், ரெண்டு நாளாக எனக்கு தொண்டை சரியில்லை, இன்னைக்கு தான் பேசவே ஆரம்பிச்சிருக்கிறேன். குரல் கொஞ்சம் இதாக இருந்தால் மன்னிச்சுக்கிங்க. ஸோ இப்போ இவர்கள்லாம் உள்ளே வந்ததன் பிறகு, இல்லை வருவதற்கு உண்டான வேலைகள்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு, அதன் பிறகு நம்ம கட்சியின் கொள்கை இதெல்லாம் அறிவிக்கலாம் அப்படின்னு விஜய் நினச்சிருக்கலாம். இல்லை அவரோட ஷூட்டிங் ஷெட்யூல் ஒன்று இருக்குது, அந்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஏற்கனவே அவர் சொன்னது வந்து இந்த மாநாடை முடிச்சுட்டு நான் ஷூட்டிங் போகிறேன்னாரு. அதில் என்ன குழப்பம்னு தெரியல. கட்சியை ஆரம்பித்தா கட்சி வேலையை பார்க்கணும். கட்சியை ஆரம்பித்து வச்சுட்டு நான் பண ஷூட்டிங் போயிடுவேன் அப்படின்னா கட்சியை யார் நடத்துவாங்க? அரசியல் என்பது இந்த நடிகர்கள் நினைப்பது போல அவ்வளவு எளிது கிடையாது. அவங்க பூரா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சினிமாவுக்கு போகிற மாதிரியே நினச்சிக்கிறாங்க. ஷூட்டிங்க்கு ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஃபோன் பண்ணுவாங்க, நான் ரெடி ஆகிடுறேங்க, நீங்கள் வண்டி அனுப்புங்கம்பாங்க. அப்புறம் வண்டி வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காற்று கிடக்கும். அப்புறமா ஒரு நிதான விஜய் நான் சொல்லலை, பொதுவாக விஜய் தனுஷ் போன்றவரெல்லாம் பங்க்சுவலாக போகக்கூடிய ஆட்கள் தான்.
ஏன்னா அவர் பஞ்சுவாலிட்டியா இருப்பாருன்னு. ம்.
பொதுவான நடிகர்களை சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நைட் ஷெட்யூல்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு எல்லாரும் மொத்த யூனிட் வெயிட் பண்ணுது. யூனிட்னா நீங்கள் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர்கிட்ட வேலை பார்ப்பாங்க. அவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஒம்பது மணிக்கு ஷெட்யூல்னு சொல்லிட்டு ராத்திரி பதினொன்றரை மணிக்கு வந்தாராம். அவர் பேர் நம்ம சொல்ல வேணாம். பதினொன்றரை மணிக்கு வந்துட்டு ஒரே ஒரு காட்சி எடுத்துருக்கிறாங்க. ஏன்னா ஹீரோயின் நடந்து வராங்க, இவர் எழுத்தாப்புல வர்றாரு. அவங்க எதையோ கீழே போடுறாங்க, இவர் எடுத்து கொடுக்குறாரு. அந்த ஒரு காட்சி ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ணோடனே பேக்கப் பண்ணி வீட்டுக்கு போயிட்டாராம். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு இரநூறு பேர்கிட்ட வந்து அவங்க வேலை செய்கிறாங்க. அந்த கிரேன்ல இருந்து எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சுருக்காங்க. வச்சு இவ்வளோ ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற இடத்துல அந்த ஒரு காட்சி ஒம்பது மணிக்கு வர வேண்டியதே பதினொன்றரை மணிக்கு வந்துட்டு அந்த காட்சி எடுத்துட்டு பேக்கப்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதில் இன்னும் காமெடி என்னன்னா, அந்த படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் ப்ரொடியூசர்.
அப்போ அவர் தன்னோட ஓன் ப்ரொடக்ஷன்லேயே இப்படி தான் இருக்காருன்னா மற்ற ப்ரொடக்ஷன்ல எப்படி இருப்பாருன்றதை யோசிக்கணும். ஆனால் விஜய் போன்றவர்கள் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுக்கு எல்லாம் என்னன்னு என்ன என்ன நினைப்புனா, வீட்டுக்கு கார் வரும், நம்ம ஏறி உட்காந்தோம்னா நேராக கொண்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் விடுவாங்க, நடித்து முடித்தோடனே அப்படியே கொண்டாந்து வீட்டில் விட்டுருவாங்க. இதே போலவே நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னோடனே வாங்க ஐயா வண்டியில் ஏறுங்க அப்படின்னு நேராக கோட்டையில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அரசியல் என்பது வந்து முதல்ல மக்கள் மனதில் நீங்கள் முதல்ல இடம் பிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்பிக்கையை பெ- பெறுறது. நம்பிக்கை பெறுறதெல்லாம் வந்து முதல்லலாம் நடக்காது. முதல்ல மக்கள் மத்தியில் ஓகே இந்த ஆள் ஓகே தான்ப்பா அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் வரணும். அந்த அக்செப்டன்ஸ் வர்றதுக்கு ராஜு ராகுல் காந்தியை நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ராகுலை வந்து யாரும் திரும்பி கூட பார்க்கல. இவ்வளவுக்கும் அவங்க அப்பா பிரதமர், அவங்க பாட்டி பிரதமர், பாட்டியோட அப்பா பிரதமர், இவ்வளவு பின்னணி இருந்தாலும் அவரை மக்கள் டக்குன்னு ஏத்துக்கல. அதுக்கப்புறம் அவர் இந்தியா பூரா நடந்து நடந்து நடந்து
பாரத் ஜோடோ.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் நடந்திருக்கிறார். அவ்வளோ நடந்ததுக்கப்புறம் தான் சரி இந்த மனுஷன் ஏதோ பண்ணுவான் போல அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்கு. அப்போது விஜய் போன்றவர்களெல்லாம் வந்து ரசிப்பாங்க அப்படின்னா அதுக்காக சின்ன ஓட்டு போட்டுருவாங்களா? அன்னைக்கு கூட நாங்கள் தருமபுரி போயிட்டுருக்கோம். அப்போ கார் டிரைவர் ஒருத்தர் பேசிட்டு வரும்போது சொல்றாரு, படம் எப்படி சார் இருந்தது அப்படின்னு கேட்டார். நான் இன்னும் பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை சார் படம் நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு பேசிட்டு வரும்போது நீங்கள் விஜய் ரசிகரான்னு கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்னு. உங்கள் ஆள் கட்சி ஆரம்பிச்சார். அவர் ஆரம்பிச்சா ஆரம்பிப்பார் சார், அதுக்காக ஓட்டெல்லாம் போட முடியுமா? ஏன்னா விஜயை பற்றி அவ்வளோ தூரம் தீவிரமாக பேசிகிட்டு இருக்க ஒரு ரசிகர். நான் சொல்கிறது ஸ்கூல் பசங்கள்லாம் இல்லை, விஜய் ரசிகர்ல பெரும்பான்மையானவர்கள் ஸ்கூல் தான் படிச்சிட்டு இருக்காங்க, இல்லை காலேஜ் படிச்சிட்டு இருக்காங்க. காலேஜ் படித்தா கூட பரவாயில்ல, வாக்களிக்கும் உரிமை உண்டு. ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் யார் வந்து ஓட்டு போட போகிறாங்க? மேபி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்கெல்லாம் காலேஜுக்கு வந்துருவாங்கன்னு எதிர்பார்க்குறாரு என்னன்னு தெரியல.
முதல் தலைமுறை வாக்காளர்களை நம்பி இறங்குறாரு.
அப்படிதான் எல்லாருமே நம்பி இறங்குறது.
ம்
அப்படி நினைச்சிருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. மக்கள் வந்து மக்களை வந்து முட்டாள்னு நினைக்கக்கூடிய யாரும் வெற்றி பெற்றதாக சரித்திரமும் கிடையாது, பூகோளமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
சரி. ஆஹ் முதல் முறை வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு பிப்ரவரி ரெண்டுல ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகான நடவடிக்கைகள் போய்கிட்டு இருக்கு. கால தாமதமானாலும் கொடியேற்றத்திற்கு கூட இவ்வளோ காலதாமதமாயிருக்கு. அந்த கொடிக்கு என்ன விளக்கம் அப்படின்னு மாநாட்டுல அறிவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாத்தையும் அங்க அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் அப்படிங்கிற வகையில தான் அவர் இந்த அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவங்களுடைய திட்டம் அப்படிதான் இருக்கு. ஆனா ஒரு மாநாட்டுக்கே வந்து சொன்ன தேதியில நடத்த முடியலையே, அதுவே இப்படி தள்ளி போகுது, இவ்வளவு தடங்கல்கள், அவங்க கேட்கக்கூடிய இருபத்தோரு கேள்விகளுக்கு பதிலளிச்சு முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க, அதெல்லாம் காலதாமதம் எடுக்கும் அப்படிங்கிறதுனாலதான் தள்ளி போட்டிருக்காங்க. அதுல மாநாட்டையே முதல் மாநாட்டையே சரிப்பட நடத்த முடியல, இவரு சிஎம் கேண்டிடேட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லைம்மா, இது வந்து அடிக்கடி வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா முப்பத்தி மூணு நிபந்தனைகள் இருபத்தோரு கேள்விகள் அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா. நீங்கள் வந்து எந்த நிகழ்ச்சி பப்ளிக்ல நடத்தினாலும் போலீஸ் வந்து இந்த ரெண்டு விஷயமும் கேட்பாங்க.
நீங்கள் வந்து ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போடுறீங்க, போட்டிங்கன்னா அப்போ எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறீங்க?
அதெல்லாம் இந்த அளவுக்கு மீடியாக்கு வந்தது இல்லையே, இவ்வளவு பேசுபொருள் ஆனது இல்லையே.
இல்லைம்மா, நான் வந்து அட்வர்டைஸிங்கில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன். பிரபலமான தொலைக்காட்சிகளில் வேலை பார்த்துருக்கேன், பிரபலமான பத்திரிகைகளில் வேலை பார்த்துருக்கேன். அங்கே பல நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கோம். எல்லா நிகழ்ச்சிக்கும் காவல்துறையில் முதல்ல பர்மிஷன் வாங்கணும். அதுக்கப்புறம் போக்குவரத்து காவல்துறையில் பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா நீங்கள் நடத்துறதுக்கு பொறுத்து ஒரு கிரவுண்டுனா அந்த கிரவுண்டுக்கு போகிற ரோடு ஃபுல்லாக டிராஃபிக் ஆகும். ஒரு ஆயிரம் பேர் வராங்கன்னா கூட ஆயிரம் வண்டி திடீர்னு அந்த ஆறு மணிக்கு அங்கே வரப்போகுது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி டிராஃபிக் அவங்க சரி பண்ணணும். இப்போ சரி பண்ணலன்னா என்ன, யாரை குறை சொல்லுவாங்க? போலீஸ் என்ன பிடுங்கிட்டு இருந்துச்சா? அவங்க என்ன க களை பிடுங்கிட்டு இருந்தாங்களா? வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களா? இவ்வளோ வண்டி வரும்னு தெரியும்ல, முன்னேற்பாடாக வேலை செய்ய வேணாமா அப்படின்னு போலீஸ் மேலே குறை சொல்லுவாங்க. அப்போ போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் காவல்துறையில் பர்மிஷன் வாங்கி டிராஃபிக்கில் பர்மிஷன் வாங்கணும், ஆம்புலன்ஸை ரெடி பண்ணணும், ஃபயர் சர்வீஸில் சொல்லணும். இவ்வளோத்தையும் இதெல்லாம் பேசிக் நான் சொல்கிறது.
ஆனா ரோடு போடணுமா? ஒரு மாநாடு நடத்துறதுக்கு அந்த பகுதியில இத்தனை கிலோமீட்டருக்கு நீங்க இரு பக்கமும் ரோடு போடணும், குண்டும் குழியுமா இருக்கு, அதை நீங்க தான் சரி பண்ணணும். இரு பக்கமும் விஜய் வந்து போவதால அங்க டிராபிக் ஜாம் ஆகும், தடுப்பு சுவர் அமைக்கணும். அங்க வந்து கிணறு இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருந்தா அங்க தடுப்பு சுவர் அமைக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம்.
ஆமாம் ஆமாம்மா, கிணறு இருக்கு, அவனா குடிச்சு விட்டு போய் உள்ளே விழுந்துட்டான்னா வர ரசிகர்கள் தானே, அது எங்கள் தலைவர் மாநாடு ஆரம்பிச்சாரு அப்படின்னு ஜாலியாக குடிச்சுவிட்டு, அது ஃபுல்லாக வயல், சாயங்கால நேரத்தில் இருட்டில் ஒன்றும் தெரியாது.
ம் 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 ம்
இப்போது ஒரு காலேஜ் கிரவுண்டில் போட்டிங்கன்னா கா பக்கத்தில் லைட்டிங்லாம் இருக்கும்.
ம் ம்
இவங்க வந்து ஒரு வயலை பிடிச்சி அந்த வயலில் தான் போட போகிறேன்றாங்க.
ம்
அப்போ அந்த வயலை சுற்றி கிணறுகள் இருக்கும்.
ம்
பக்கத்தில் எவனா குடிச்சிட்டு போய் ரயில்வே கேட்டில் விழுந்துட்டான்னா, ரயில்வே ட்ராக் இருக்குது, இந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரயில்வே ட்ராக்கு, ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது.
ம் ஆமா, ரயில்வே ட்ராக்ல. ம்
அங்கே விவசாய நிலம், ஏகப்பட்ட கிணறுகள் இருக்கும்.
ம்
அப்போ எவனா கிணத்துல போய் விழுந்தா என்ன பண்ண முடியும்? இல்லை ட்ராக்ல போய் விழுந்துட்டான்னா என்ன பண்ணுறது? இவ்வளோ பேர் வர்றாங்களே, இவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டி எங்கே இருக்குது? ஆண்கள் வருவாங்க, பெண்கள் வருவாங்க, எல்லாருக்கும் டாய்லெட் ஃபெசிலிட்டி வேணும். சாப்பாடு கொடுத்தீங்கன்னா எந்த மாதிரி சர்வ் பண்ண போகிறீங்க? அந்த வேஸ்ட்டை எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? அங்கே போல் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் மாநாடுன்னு இல்லாமல் எல்லா நிகழ்ச்சியும் ஒரு லைட் மியூசிக் கான்செர்ட் போடுறோம்னு வச்சுக்கிங்க, ஒரு கிரவுண்டில், ஒரு க்ளோஸ்டு ஆடிட்டோரியமில் போட்டிங்கன்னா கேட்க மாட்டாங்க.
இதெல்லாம் எல்லா மாநாட்டிற்கும் கேட்கப்படும், எல்லா நிகழ்ச்சியிலும். ஓகே,
ஒரு கிரவுண்டில் போய் நான் லைட் மியூசிக் போட போகிறேன் அப்படின்னா இவ்வளவும் கேட்பாங்க.
சரி. ஆஹ் தவெக மாநாட்டுக்கும் சரி, பேர் அறிவிக்கும் போதே தமிழக வெற்றி கழகத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா தான் இருந்துச்சு ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொன்றுமே.
இல்லை, உண்மை என்னன்னா அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அதை சொல்றதுக்கே அவங்கள்ட்ட ஆள் இல்லை.
அதான் அங்கதான் வரேன்.
அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, உடனே ஈக்கு போட்டாங்க.
பேர்ல ஆரம்பிச்சு டெல்லியில போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற வரைக்கும், ஒரு காவல்துறையில போய் ஒரு அனுமதி கடிதம் கொடுக்குற வரைக்கும், பதில் கொடுக்குற வரைக்கும் ஒரு வழக்கறிஞர் அணி போதும், இல்ல ஒரு வழக்கறிஞர் கூட போதும். எல்லாத்துக்கும் போய் புஸ்ஸி ஆனந்த் நின்னு போட்டோ எடுக்கிறதும் அதை பிரஸ் மீட் கொடுக்கறதும் சரியான தலைமையோ இல்ல சரியான வழிகாட்டு குழுவோ இல்லாததான் இது. இந்த காலதாமதம், இந்த தள்ளி போவது, இது எல்லாத்துக்குமே காரணம்.
உண்மை அதாம்மா. இப்போ ஒன்றும் இல்லை, மாடு நடந்து நடந்து சென்றது அப்படின்னு போடணும். சரியா? அந்த இடத்துல ஈச்சு வரணும். சரியா?
நடந்து சென்றது
நடந்து சென்றது அப்படின்னு தான் வரணும்.
அப்படியா?
ஆமா. ஆனா குமார் நடந்து சென்றான் அப்படின்னு எழுதணும்னா அதுல தேவையில்லை.
ம் ம் ஓ,
எல்லா இடத்துலயும் அந்த ஒற்று எழுத்து வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வெற்றி கழகம்னு சொன்னீங்கன்னா தான் இக்கு வரணும். தமிழக வெற்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா இக்கு தேவையில்லை. இதை விளக்கமா வந்து வெளியே சொல்றதுக்கு கூட ஆள் இல்லாம உடனடியாக நாங்க இக்கு தவறை சொன்ன உடனே திருத்திக்கிட்டோம் அப்படி டெய்லி ஏதாவது பண்ணுவீங்க, யாராவது ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருப்பான், சொல்றதுக்கெல்லாம் நீங்க திருத்திக்கிட்டே உட்காந்துருப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அதாவது முதல்ல ஒரு தலைவனாக வரக்கூடியவன் தப்பு செய்யாம இருக்கணும், நம்பர் ஒன்னு. தப்புன்னு தெரிஞ்சா திருத்திக்கிறது நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒவ்வொன்றுக்கும் நீங்க இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? உங்க உங்க உறுப்பினர்களுக்கு பெரிய மனச சோர்வு ஏற்படும். என்னடா நம்ம கட்சியில எப்ப பார்த்தாலும் இதுதான் வேலையா, ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியது, மன்னிப்பு கேட்கறது. அந்த விஷயத்துல அட்லீஸ்ட் சீமானையாவது சொல்லலாம். பண்றதெல்லாம் லூஸ்தனமா பண்ணா கூட எடுத்த ஸ்டாண்ட்ல நான் நின்னுப்பேன். இப்போ அந்த வருண்குமார் ஐஏஎஸ் வந்து தப்பா பேசினார், நான் ஒரு வழக்கு போடுவேன்னு என்ன சொன்னார் இவரு?
ஐபிஎஸ்.
போட்டுக்கோ, நூத்தி முப்பத்தெட்டு நூத்தி முப்பத்தொன்பதா இருக்கட்டும், இன்னும் நாலஞ்சு சேர்த்து போட்டு இரநூறுவா கூட ஆக்கிக்கோ, நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன். அந்த தைரியமாவது வேணும், ஒரு முரட்டு தைரியமாவது வேணும். ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவன் இவன் தன் தன் மீது தவறுகள் வராத மாதிரி பார்த்துக்கணுன்றது நம்பர் ஒன். அப்படி யாராவது அப்படி ஒருத்தனை நீங்க ஒரு தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது. காந்தியவே குறை சொல்ற ஊர் இது.
முதல்ல சீமானோட விஜயை ஒப்பிடலாமான்னு ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னா நடிகர்கள் தான் களத்துல இறங்கி மக்களோட மக்களாக பயணிக்கக்கூடியவர் சீமான்.
ரெண்டு பேரும் நடிகர்கள் தானே.
சீமான் வந்து ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அவரும் புடைசூழ தான் வருவாரு, அவருக்கும் பாதுகாப்புக்கெல்லாம் வருவாங்க. ஆனா அந்த கிரௌட்குள்ள அவர் நிப்பாரு.
ஆமா,
ஆனா விஜய் அவர்களை அவருடைய கட்சி நிர்வாகிகளை இதுவரைக்கும் பார்த்ததில்லை. அவருடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் முக்கிய பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறவர்களை இதுவரைக்கும் விஜயை சந்திச்சதில்லை, பேச்சுவார்த்தை நடந்தது கிடையாது. விஜய் அவர்களுடைய மனசு எப்படி இருக்கு, அவருடைய சிந்தனை எப்படி இருக்கு, அவருடைய தத்துவம் என்ன, கோட்பாடு என்னன்னு அவர் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கே தெரியாது. அவங்களே சோர்ந்து போய் தான் இருக்காங்கன்ற தகவல் அவங்களே நமக்கு கொடுத்துருக்காங்க. நிர்வாகிகள் யாருமே நான் சொல்ற வரைக்கும் பிரஸ் மீட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவும் இருக்கு. இதையெல்லாம் எப்படி பாக்குறது? ஆரம்பமே சுணக்கமா இருக்கு.
அதான் அவர் வந்து சினிமா மாதிரியே அரசியல் நினைச்சுக்கிட்டாரு.
ம்
சுத்தி நாலு பாக்ஸரோடவே வர்றது அது சினிமாவுக்கு சரியா இருக்கும். நம்ம தமிழக அரசியல்னா என்ன பண்ணணும்? எம்ஜிஆர் சொல்லி கொடுத்தது தான், போய் நாலு கிழவியை கட்டி பிடிக்கணும். சரிங்களா? அதெல்லாம் நீங்க இங்க பண்ணாம நாலு கிழவியை கட்டி பிடிக்கணும், ரெண்டு குழந்தைங்களை பிடிச்சி மூக்கை சுத்த தொடச்சி விடணும், முடிஞ்சா ரெண்டு குழந்தைய குளிப்பாட்டி விடணும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா தான் மக்கள் வந்து சரி இந்த ஆள் இறங்கி வருவான். நீங்க தலைவன் என்பவன் மக்களுக்கானவனாக இருக்கணும். நான் மேலே உட்காந்துருப்பேன் அப்படின்னு உட்காந்துருந்தீங்கன்னா நீங்க மேலே தனியாக உட்காந்துக்க வேண்டியதுதான்.
மக்கள் வரமாட்டாங்க கூட. ஏன்னா இதுதான் வந்து இந்தியாவின் அரசியல். இந்தியன் பாலிடிக்ஸ்ன்றது வந்து based on affection, feelings, sentiments, இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்தியன் பாலிடிக்ஸு.
ராகுல் காந்திக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த எதிர்க்கட்சி ம், தலைவர் அப்படிங்கிற அந்த பதவி, இந்த வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே இந்த பாரத் ஜோடோ யாத்ரா அவர் பண்ண உழைப்பு தான்.
அவர் ஏர்ன் பண்ண வெற்றி அது.
ஆஹ் இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு தடை போடுகிறாரா உதயநிதி?
ஏன் உதயநிதி ஏன் தடை போடணும்?
மாநாட்டுக்கு தடை, எல்லாத்துக்குமே தடை தான் கிடைக்குது தொடர்ந்து.
சரி, தடை போட்டாங்கல்ல, நீங்கள் இறங்கி நட ராகுல் காந்தியை யார் தடுத்தாங்க நடந்து போகும்போது?
ம்
நீங்களும் நடந்த நடந்து போங்க.
ம் பிரஸ் மீட்டே இது வரைக்கும் கொடுக்கலையே. அவர் வந்து எந்த அளவுக்கு அரசியல்வாதியாக மக்களோடு சந்திப்பார்?
அதுதானே பிரச்சனையே. இப்போ உதயநிதி வந்து அவரும் ஒரு நடிகர் தான், சரியா?
ம்
அவரு ப்ரெஸ்ல எல்லா இடத்துலையும் மீட் பண்றாரு, எல்லார்ட்டையும் கேள்வி கேட்குறாங்க, எல்லா இடத்துலையும் பதில் சொல்றாரு.
ஆமா. ம்
போன ரெண்டு வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு செஸ் போட்டிக்கு வந்து ஒரு பையன் போயிட்டு வந்திருக்காப்புல.
செஸ் ஒலிம்பியாட். ஆமா ஆமா.
அப்போ எல்லாம் சுற்றி சுற்றி நின்று கேள்வி கேட்குறாங்க.
ம்
டக்குன்னு உதயநிதி வந்தாப்புல வந்து, அவர் பையன் ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, கேள்வி எல்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம், அவர் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட சொல்லி கதவை திறந்து உள்ள உட்கார வச்சு கதவை மூடுறாரு இவர்.
ம் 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 ம்
ஒரு மந்திரி வந்து ஒரு விளையாட்டு வீரருக்கு கதவை திறந்து உள்ளே ஏற்றி விட்டு கதவை மூடணுன்றது அவசியமானு யோசிப்பாங்க.
ம் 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 ம்
அப்போ நீங்க இயல்பாகவே மக்களோடு பழகக்கூடிய ஒரு நபராக இருந்தால் மக்கள் ஏத்துப்பாங்க.
ம்
உதயநிதியை எப்படி ஏத்துக்கிட்டாங்க மக்கள்?
ம்
அவர் எல்லா இடத்துக்கும் போறாரு, பேசுறாரு.
ஓகே.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில திராவிட மாடல் பயிற்சி பாசறைன்னு ஆறு மாசத்துல நடத்தியிருக்காரு.
ம் ம் ம்
நல்லா யோசிச்சு பாருங்க, ஆறு மாசம்னா நூத்தி எண்பது நாள் தான்.
ம்
ஆனா அவர் எங்க நடத்தியிருக்காரு? இருநூத்தி முப்பத்தி நாலு ஊர்ல நடத்தியிருக்காரு. சுமார் ஐம்பத்தி நான்கு ஊர் எக்ஸ்ட்ரா. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு நாள்னு கணக்கு வச்சா கூட ஐம்பத்தி நாலு ஊர் எக்ஸ்ட்ரா இருக்கு.
ம் ம்
அதை எப்படி அவரால் செய்ய முடிஞ்சது? அதை செஞ்சதுக்கு அப்புறம் தான் கட்சியினர் அவரை ஏத்துக்கிட்டாங்க.
ம்
கட்சியில இருக்கிறவங்க முதல்ல ஏத்துக்கணும்.
ம்
கலைஞருக்கு ஸ்டாலின் உதயநிதி மட்டும்தான் பேருனா.